ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குளியலின் ரகசியம் பற்றி தாங்க. எந்த ஒரு நல்ல காரியம் செய்யும் முன்னர் குளிப்பது விசேஷம். குளிப்பது அழுக்கு போவதற்கு மட்டும் அல்லைங்க, நம்மை சதா சர்வ காலமும் ஆக்கிரமித்திருக்கும் காற்றின் பிடியிலிருந்து விலகி இருக்கவும் தான். எப்படி மீன் தண்ணீரில் இருக்கிறதோ அதுபோல நாம் காற்றுக்குள் இருக்கிறோம். ஒன்பது கிரகங்கள் சதா சர்வ காலமும் வழிநடத்தி கொண்டு இருக்கிறது. அவற்றின் கதிர்கள் காத்தோட கலந்துதான் நமது உடலை வந்தடைகிறது. நாம் சுவாசிக்கும் போது அது நமக்குள்ளேயும் நுழைகிறது. ஒவ்வொரு கணமும் எல்லோருக்கும் இதுதான் நடக்கிறது. இதில் ஒவ்வொருவர் உடம்பும் ஒவ்வொரு விதம். அனைவரும் ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள் கிடையாது. மனித உடம்பு தூசி, தும்பு போன்ற அழுக்குகளால் மட்டும் பாதிக்கப்படுகிறது இல்லை. மற்ற மனிதர்களின் பார்வை என்னும் திருஷ்டி, எண்ணங்களின் தாக்குதல், உடம்பில் இருந்து வெளிப்படும் கதிர்வீச்சு தாக்குதல் உள்பட்ட பல பாதிப்புகளுக்கு ஆளாகிறது. இந்த பாதிப்புகள் இரண்டு விதம். ஒன்று நல்ல விதம், இன்னொன்று கெட்ட விதம். ஒருவர் நம்மை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தால் அது நல்ல விதம், பொறாமையடைந்தால் அது கெட்ட விதம். இவற்றை நாம் கண்டறிய இயலாது. இது சாத்தியமும் இல்லை. ஆனால் இத்தகைய பாதிப்புகள் இல்லாமல் நானும் இல்லை, நீங்களும் இல்லை. இந்த பாதிப்பு கூடிக்கொண்டே போகும்போது ஒரு கட்டத்தில் உடம்பு வலி, மன அசதி, மன அழுத்தம் என்றெல்லாம் பாடாய்படுத்தும். நாம் இதை நமது உடலின் தன்மை என்று நினைத்து கொள்கிறோம். இந்த உலகிலேயே தோஷம் தாக்க முடியாத ஒன்று தண்ணீர் தாங்க. குளிக்கும்போது நமது உடல் முழுவதும் நீரில் மூழ்கி இருக்கும் போது உலகத் தொடர்பை இழக்கிறோம். நீர் உச்சந்தலையில் படும்போது உடம்பில் இருக்கும் சர்வ நாடிகளும் ஒரு சிலிர்ப்பு சிலிர்ப்பு நமது உடலில் உதறல் ஏற்படுகிறது. இதனால் நம்மை ஆக்கிரமித்து இருக்கும் கதிர்கள் அனைத்தும் உதிர்ந்து நீரில் அடித்துச் செல்லப்படுகிறது. குளித்து முடித்தவுடன் காற்று உலகத்துடன் புதிதாக தொடங்குகிறது. உற்சாகம் உடம்புக்கு மட்டுமில்லைங்க, மனதிற்கும் உண்டாகும். இறந்த வீட்டிற்கு சென்று வந்தவுடன் குளிக்க காரணம் இதுதான். சவத்தீட்டு என்று சொல்வதும் அந்த சவம் கிடக்கும் இடத்தில் இருக்கும் கதிர்களைத்தான். எல்லார் மனதும் துக்கத்தில் இருக்கும் இடத்தில் சூழ்நிலை நல்ல கதிர்களுடன் நல்ல விதமாக இருக்காது. இவை நாம் குளிக்கும்போது நீரோடு அடித்துச் செல்லப்படுகிறது. கோயிலுக்கு போய்விட்டு வந்தா குளிக்கக்கூடாது என்று சொல்வதற்கு காரணமும் இதுதாங்க. கோயில் நல்ல சக்தி, நல்ல சூழ்நிலை, நல்ல கதிர்வீச்சு நடமாடும் ஒரு இடம். அத்தகைய கதிர்வீச்சை குளித்த நீருடன் கரை கலந்து வீணாக்க கூடாது என்பதால் தாங்க. இப்ப நம்ம குளிக்கிறதோட அர்த்தம் ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.